வெற்றி பெறுவதற்கு முன்பே தலைக்கணத்தில் ஆடிய நியூசிலாந்து அணி கடைசி ஓவரில் மரண மாஸ் சம்பவம் செய்த இந்தியா. இது எப்படி சாத்தியம் என விழி பிதுங்கி போன நியூசிலாந்து அணி. அதாவது இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. 3 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 5 T20 போட்டிகளில் இந்த இரு அணிகளும் தற்போது விளையாடி வருகிறது. இந்த தொடர் இந்தியாவில் வைத்து நடைபெறுவதால் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு இந்திய அணி ரசிகர்களிடையே அதிகரித்துள்ளது. அதற்கு காரணம் இந்தியாவில் வைத்து நடைபெறும் போட்டிகளில் இந்திய அணியை வீழ்த்துவது என்பது எதிரணிகளுக்கு அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. எனவேதான் இந்தியாவில் வைத்து நடைபெறும் போட்டிகளில் பெருவாரியாக இந்திய அணிதான் வெற்றி பெறும். அதே சமயம் நியூசிலாந்து அணியும் கத்துக்குட்டி அணி கிடையாது. கிரிக்கெட் தோன்றிய காலத்திலிருந்து நியூசிலாந்து அணி ஜாம்பவான் அணியாகத்தான் விளையாடி வருகிறது. அவ்வளவு ஏன், டெஸ்ட் கிரிக்கெட்டில் முதல் முதலாக டெஸ்ட் உலகக்கோப்பை தொடர் நடந்தபோது அந்த தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்து அணியைத்தான் எதிர்கொண்டது. அப்படி நடந்த அந்த போட்டியில் இந்திய அணியை வீழ்த்தி நியூசிலாந்து அணி டெஸ்ட் உலகக்கோப்பையை கைப்பற்றியது. அதன் பிறகு நியூசிலாந்து அணிக்கும் இந்திய அணிக்கும் எதிராக விளையாட்டு பகை என்பது உருவாகிவிட்டது. அப்போதிலிருந்து இப்போது வரை டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் அடைந்த தோல்விக்கு நியூசிலாந்து அணிக்கு எதிராக விளையாடும் போது இந்திய அணி சரியான பதிலடிகளை கொடுத்து வருகிறது. அதே சமயம் நியூசிலாந்து அணியும் இந்திய அணிக்கு நிகராக வெற்றிகளை குவித்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. எனவேதான் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு என்பது ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகி விட்டது. மேலும் இந்த இரு அணிகளுக்கு எதிராக சமீபத்தில் ஒருநாள் போட்டிகள் நடைபெற்றது. அப்படியாக நடைபெற்ற 3 ஒருநாள் போட்டிகளிலும் இந்திய அணிதான் வெற்றி பெற்று அசத்தி இருந்தது. நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் இந்த தொடரில் ஒரு போட்டியில் கூட வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது ஒருநாள் தொடர் முடிந்த கையோடு 5 T20 போட்டிகள் கொண்ட தொடர் தொடங்கிவிட்டது. இந்த தொடரின் முதல் போட்டி நேற்றைய தினம் தொடங்கியது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி அதிரடியாகவே விளையாடியது. ஏற்கனவே ஒருநாள் தொடரை இழந்த நியூசிலாந்து அணி இந்த T20 தொடரை கைப்பற்றியே ஆக வேண்டும் என்ற முனைப்போடு இந்த முதல் T20 போட்டியில் அதிரடியாக விளையாடியது. அதே சமயம் விக்கெட்டுகளையும் பறிகொடுக்காமல் மிக நேர்த்தியாகவே விளையாடியது. முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணியில் Rachin Ravindra, Tom Latham, Devon Conway, Daryl Mitchell ஆகியோர் சிறப்பாக பேட்டிங் செய்து இருந்தனர். இதில் அதிகபட்சமாக டாம் லாதம் அதிரடியாக விளையாடி வெறும் 32 பந்துகளில் 76 ரன்கள் வரை குவித்திருந்தார். இதன் காரணமாக நியூசிலாந்து அணி 20 ஓவர்கள் முடிவில் 3 விக்கெட்டுகள் மட்டுமே இழந்து 217 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி நினைத்திருந்தால் இன்னும் கூடுதலாக 50 ரன்கள் கூட எடுத்திருக்கலாம். ஆனால் நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள் கடைசி நேரத்தில் செய்த சில தவறுகளால் 217 ரன்கள் மட்டும்தான் நியூசிலாந்து அணியால் எடுக்க முடிந்தது. அதற்கு காரணம், இந்த போட்டியில் நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள் முதல் 14 ஓவர்கள் வரை அதிரடியாகவே விளையாடினார்கள். அதற்கு பிறகு கடைசி 6 ஓவர்களில் இன்னும் அதிரடியாக விளையாட வேண்டும் என்று நினைக்காமல் நிதானமாகவே பேட்டிங் செய்தனர். அதனால்தான் 20 ஓவர்கள் முடிவில் நியூசிலாந்து அணி வெறும் 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்திருந்தது. நியூசிலாந்து அணி மட்டும் விக்கெட்டுகள் விழுந்தாலும் பரவாயில்லை என்று அதிரடியாக விளையாடியிருந்தால் இன்னும் கூடுதலாகவே 50 ரன்கள் வரை எடுத்திருக்க முடியும். அப்படி இருக்கும்போது எதற்காக நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள் கடைசி நேரத்தில் அதிரடியாக விளையாட நினைக்காமல் நிதானமாக விளையாடினார்கள் என்று தெரியவில்லை. அதன் பிறகு 218 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய இந்திய அணியில் இந்த முறையும் அபிஷேக் சர்மா சூப்பரான அதிரடியோடு தொடங்க, அதன் பிறகு சுப்மான் கில், சூரியகுமார் யாதவ், tilak varma என இவர்களும் சிறப்பாக விளையாடி இருந்தனர். கிட்டத்தட்ட முதல் 10 ஓவர்கள் வரை என்னதான் சில விக்கெட்டுகளை இந்திய அணி இழந்தாலும் தேவையான ரன்களை எடுத்து வந்தது. அதன் பிறகு சரியாக 11வது ஓவரிலிருந்து இந்திய அணி ரன்களை குவிப்பதற்கு திணற ஆரம்பித்து விட்டது. இதுதான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய சிக்கலாகவும் மாறியது. அது ஏனென்றால் முதல் 10 ஓவர்கள் வரை இந்திய அணி சிறப்பாக விளையாடியதை வைத்து 2-3 ஓவர்கள் மீதம் வைத்து இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் 10 ஓவர்களுக்கு பிறகு இந்திய அணி திணற ஆரம்பித்ததால் இந்திய அணியின் வெற்றியே கேள்விக்குறியாக மாறிவிட்டது. அதை உறுதி செய்யும் விதமாக நியூசிலாந்து பவுலர்களும் சிறப்பாக பந்து வீசி இந்திய அணிக்கு கடும் நெருக்கடி கொடுத்தனர். இதனால் கடைசி ஓவரில் இந்திய அணியின் வெற்றிக்கு 30 ரன்கள் தேவை என்ற கடினமான சூழ்நிலை உருவானது. அந்த சமயத்தில் நியூசிலாந்து அணி வீரர்கள் வெற்றியை கொண்டாட ஆரம்பித்து விட்டனர். ஏனென்றால் இந்திய அணி 18வது ஓவரையும் 19வது ஓவரையும் சேர்த்தே மொத்தமாக 14 ரன்கள் மட்டும்தான் எடுத்திருந்தது. இதன் காரணமாக பிச்சின் தன்மை பந்து வீச்சுக்கு சாதகமாக மாறிவிட்டது என்று முடிவெடுத்த நியூசிலாந்து அணி வீரர்கள் 19வது ஓவரின் முடிவிலேயே வெற்றியை கொண்டாடத் தொடங்கிவிட்டனர். அதன் பின்னர் கடைசி ஓவரை வீசிய நியூசிலாந்து பவுலர் மேட் ஹென்றி முதல் 2 பந்தில் வெறும் 2 ரன்கள் மட்டும்தான் விட்டு கொடுத்திருந்தார். இதனால் மீதம் இருந்த 4 பந்தில் இந்திய அணியின் வெற்றிக்கு 28 ரன்கள் தேவைப்பட்டதால் இந்திய அணியால் வெற்றி பெறவே முடியாத சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஏனென்றால் கடைசியாக இருக்கும் இந்த 4 பந்துகளிலும் 4 சிக்சர்கள் அடித்தாலும் கூட இந்திய அணியால் 24 ரன்கள் தான் எடுக்க முடியும். அதனால்தான் நியூசிலாந்து அணி வீரர்கள் முழுவதுமாகவே வெற்றி பெற்றுவிட்டோம் என்று முடிவெடுத்து இந்திய பேட்ஸ்மேன்களை நோக்கி வெற்றி கொண்டாட்டத்தை வெளிப்படுத்த தொடங்கினார்கள். ஆனால் அந்த நேரத்தில்தான் நம்ம tilak varma அந்த கடைசி 4 பந்துகளிலும் யாருமே எதிர்பாராத பயங்கர அதிர்ச்சி சம்பவம் ஒன்றையும் செய்து காட்டியிருந்தார். அதாவது 20வது ஓவரின் கடைசி 4 பந்துகளையும் சொல்லி வைத்தது போல அடுத்தடுத்து சிக்ஸருக்கு பறக்க விட்டார் tilak varma. இந்த இடத்தில்தான் இந்திய அணிக்கு அதிர்ஷ்டம் சூப்பராக உதவியது. அது எப்படின்னா, இந்த 20வது ஓவரின் 5வது பந்தை நோபாலாக வீசிவிட்டார் New Zealand bowler Matt Henry. அந்த நோபாலிலும் பவுண்டரி அடித்திருந்தார் tilak varma. இதனால் இந்திய அணி கடைசி 4 பந்துகளில் 4 சிக்சர்களை அடித்ததோடு மட்டுமில்லாமல் எக்ஸ்ட்ராவாக கிடைத்த ஃப்ரீ கிட் பாலிலும் ஒரு பவுண்டரி அடித்து கடைசி 4 பந்தில் 29 ரன்கள் எடுத்து வெற்றி பெறவே முடியாது என்று அனைவரும் நினைத்த இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று அனைவரையும் ஆச்சரியத்தில் மூழ்க வைத்து விட்டது. இந்திய அணியின் இந்த செம த்ரில்லான வெற்றியை நியூசிலாந்து அணி வீரர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அதுவும் வெற்றி பெற்று விட்டோம் என்று முழு மனதோடு நியூசிலாந்து அணி ஏற்கனவே கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வந்தது. அது மட்டுமில்லாமல் கடைசி 4 பந்தில் 28 ரன்கள் என்பது எடுக்கவே முடியாது என்ற முடிவுக்கு இந்திய அணி ரசிகர்களும் வந்துவிட்டனர். இந்த சமயத்தில்தான் யாருமே எதிர்பார்க்காத விதமாக இந்த போட்டியில் இந்திய அணி அதிரடியாக விளையாடி வெற்றி பெற்றுள்ளது. ஏற்கனவே நடந்து முடிந்த 3 ஒருநாள் போட்டிகளிலும் தோல்வியடைந்த நியூசிலாந்து அணி இந்த முதல் T20 போட்டியிலாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று கடுமையாக போராடியது. ஆனால் அதற்கும் இந்திய அணி ஆப்பு வைத்து விட்டது. மேலும் இந்த இரு அணிகளுக்கு எதிராக வார்ம் அப் மேட்ச்கள் தான் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த வார்ம் அப் மேட்சுகளிலே கடுமையாக திணறி வரும் நியூசிலாந்து அணி கண்டிப்பாக அதிகாரப்பூர்வ போட்டிகளிலும் இந்திய அணிக்கு எதிராக திணறப் போகிறது என்பது இப்போதே உறுதியாகி விட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியின் இந்த த்ரில் வெற்றி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.